சொல்லிட்டாருன்னா, எனக்கு பிறந்தநாள் பரிசு அப்படின்னு நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா 40 தொகுதிகளில் மட்டும் வெற்றி பெற்றால் போதாது, இந்தியா கூட்டணி இந்த ஒன்றியத்தில் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். அதனால் நாம் அனைவரும் இன்று நமக்கு தெரிந்த நண்பர்கள் யாராவது இருப்பாங்க, அதாவது வேற மாவட்டத்தில் இருப்பாங்க, இல்ல வேற மாநிலத்துல ஆந்திரால இருப்பாங்க, இல்ல நார்த்ல யாராவது தெரிஞ்ச சொந்தக்காரங்க ஓட்டு போடுறதுக்கு இருப்பாங்க. அவர்களிடமெல்லாம் கூட சொல்லி இந்தியா கூட்டணி கட்சிகள் யார் எங்கு நின்றாலும் அவர்களை வெற்றி பெற வைப்பதற்கு நம்மால் முடிந்த அளவிற்கு நாம் அந்த வேலையை தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும். இந்த வரும் ஜூன் 3ஆம் தேதி நமது முத்தமிழறிஞர் கலைஞரோட நூற்றாண்டு முடியும் நாள். ஜூன் 3, 2024 கலைஞரின் நூற்றாண்டு முடிந்து 101வது ஆண்டு ஜூன் 4 பிறக்கும் பொழுது பாஜக அல்லாத ஒரு நாடாக இன்று நமக்கு அதை சாதித்து காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அதற்காக தொடர்ந்து பாடுபடுவோம். இந்த தொகுதியில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் சென்ற 2019 thiruvottiyurல அதிகப்படியாக 90,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நாம் இங்கே மற்ற கட்சிகளை எல்லாம் வெற்றி பெற்றோம். இந்த முறை அதைவிட சிறப்பான ஒரு வெற்றியை கொடுப்பதற்காக நமது கழக தோழர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர்களாகிய நீங்களும் இதை சிந்தித்து கடந்த 3 ஆண்டுகளாக திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் தமிழகத்திற்கு அப்படின்றத சிந்திச்சு ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற வைப்பதற்காக அனைவரும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன்.
கழகத்தினுடைய மூத்த முன்னோடி ஹரி அவர்களுடைய பேரன் நம்முடைய மதன்குமார் மற்றும் சுகன்யா அவர்களுடைய மகன் அவர்களுக்கு நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர்.